Praise the Lord, Father.
Praise the Lord.
ஏழு அருள்சாதனங்கள்ல உறுதி பூசுதல் ஒண்ணு. அதை பத்தி எனக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா ஃபாதர்?
கட்டாயமா சொல்றேன் தம்பி. அந்த உறுதி பூசலுங்கிற அருள் அடையாளம் இருக்குது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நமக்கு ரொம்ப தேவையானதும் கூட. தூய ஆவியினுடைய கொடைகளை பெற்றுக்கொள்வதுதான் உறுதி பூசலுங்கிற அருள் அடையாளம். நம்ம திருவிவிலியத்துல பார்த்தோம்னாக்க தொடக்க நூல்ல நம்ம வாசிக்கிறோம், தொடக்கத்தில் ஆவியானவர் நீரிலே அசைவாடி கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி. அந்த நேரத்திலிருந்து நமக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை பேராற்றலாக, நமக்குள் இருக்கக்கூடிய திடத்தை இன்னும் ஆழமுடையதாக மாற்றக்கூடிய ஒரு வல்லமையை அந்த ஆவியானவர் நமக்கு தருகின்றார். ஆண்டவர் இயேசு யோர்தான் நதிக்கரையிலே யோவானிடம், திருமுழுக்கு யோவானிடம் திருமுழுக்கு பெற்றபோதும் கூட ஆவியானவர் புறா வடிவிலே அவர் மீது இறங்கி வருவதை நாம் வாசிக்க பார்க்கின்றோம். அதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உயிர் துறக்கின்ற போதும் கூட தன்னுடைய ஆவியை விடுத்தார் என்று வாசிக்கின்றோம். பெந்தகோஸ்தை திருவிழாவின் போது ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்புக்கு பிறகு பெந்தகோஸ்தை திருவிழாவின் போது சீடர்கள்லாம் அன்னை மரியாளோடு சேர்ந்து எங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இறுதி இராவுணவை கொண்டாடி குருத்துவத்தையும் நற்கனையும் ஏற்படுத்தினாரோ அதே இடத்திலே அந்த பன்னிரண்டு சீடர்கள் அன்னை மரியாளோடு கூடியிருந்த பொழுது தீ நாக்கு வடிவிலே, எரிகின்ற தீ நாக்கு வடிவிலே தூய ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கி வருகின்றார். அந்த இறங்கி வந்த தூய ஆவியானவர் இருக்கிறார் இல்லையா, அவரு நமக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை பேராற்றலாக உருவாக்கக்கூடியவர், நமக்குள் இருக்கக்கூடிய திடத்தை இன்னும் அதிகமாக்கக்கூடியவர், நம்மோடு இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை இன்னும் அதிகமாக உருவாக்கக்கூடிய ஒரு பணியை செய்கின்றார். நாம் தூய ஆவியினுடைய கொடைகளை பெற்றுக்கொள்கின்ற பொழுது நாம் நம்முடைய நம்பிக்கையிலே ஊன்றி இருக்கவும், அதே போல் நம்முடைய அன்றாட வாழ்விலே இயேசுவுக்கு நல்லதொரு சாட்சியாக வாழ்ந்திடவும், மூன்றாவதாக நாம் நம்முடைய திருச்சபையிலே செய்யக்கூடிய காரியங்களிலே வேரூன்றி வலுவாக நம்முடைய செயல்பாடுகளை செய்திடவும் நமக்கு திடமளிக்கக்கூடியவராக ஆவியானவர் இருக்கின்றார். உறுதி பூசல் கொடுக்க தல திருச்சபையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆயர் அவர்கள் வருகின்றார்கள். ஒருவேளை ஆயர் வரவே இயலவில்லை என்றால் அவரது பிரதிநிதி ஒருவர் வருகின்றார். அவர் வந்து கிறிஸ்மா தைலத்தை எடுத்து உறுதி பூசல் பெறக்கூடிய குழந்தையினுடைய நெற்றியிலே சிலுவை அடையாளம் வரைந்து தூய ஆவியின் கொடைகளை பெற்றுக்கொள் என்று சொல்லி வாழ்த்துகின்றார். அந்த நேரம் முதலாக அந்த குழந்தை ஆவியானவருடைய கொடைகளை பெற்றவராக இருக்கின்றார். ஆக நம்முடைய அன்றாட கிறிஸ்தவ வாழ்விலே ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் வலுவையும் கொடுக்கக்கூடியது தூய ஆவியானவர். அது இந்த உறுதி பூசல் என்ற அருளடையாளம் வழியாக நாம் பெற்றுக்கொள்கின்றோம். ஆக நீ உறுதி பூசல் பெற்றிருக்கிறியா?
அப்படியானால் உனக்குள்ளும் கூட அந்த ஆவியானுடைய கொடைகள் நிறைவாக இருக்கின்றது. நீ நல்லதொரு இயேசுவின் சாட்சிகளாக திருச்சபையிலே நல்ல உழைக்கக்கூடிய நல்ல மகனாக, விசுவாசம் உள்ள நம்பிக்கை நிறைந்த மகனாக இருக்க உன்னை நான் வாழ்த்துகின்றேன். எல்லா குழந்தைகளையும் நான் அன்போடு வாழ்த்துகின்றேன். God bless you.
Thank you father.
Very good.